வணக்கம் மக்களே, Namma Pallipalayam அடுத்திருக்க அண்ணா நகர் பகுதியில் கென்யா நாட்டை சேர்ந்த மைக்கேல் மற்றும் லிபியா ஆகிய இருவரும் கணவன் மனைவியா ரொம்ப காலமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைக்கேலோட விசா காலம் முடிஞ்சதுனால ஈரோடு சிறப்பு பிரிவு போலீசார் அவரை விசாரிக்கிறதுக்காக வந்து இன்னைக்கு காலையில கூட்டிட்டு போயிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, லிபியா வந்து எங்க நம்மளோட கணவர் எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு தெரியலையேன்னு பதட்டத்துல அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உடனடியா ஈரோடு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அங்கிருந்த போலீசார் இவங்க பள்ளிப்பாளையத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதுனால இவங்களை பள்ளிப்பாளையம் காவல் நிலையத்துல வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய கணவர் வந்து என்கிட்டயே நீங்க ஒப்படைக்கணும், அவர் என்ன செய்ய போறீங்களோ தெரியல அப்படின்ட்டு கென்ய நாட்டு மொழியில பேசியிருக்காங்க. இதுக்கப்புறம் அங்கிருந்த போலீசார் உங்க கணவரை வழக்கமான ஒரு விசாரணைக்காக தான் கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம், நீங்க பயப்பட தேவையில்லைன்னு இருக்காங்க. இருந்த போதும் ரொம்ப பயத்துல இருந்த அவங்க என்னோட வீட்டுக்காரர் என்னோட அனுப்பினாதான் போவேன்னு சொல்லி அங்கேயே தர்ணா போராட்டம் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் அங்கிருந்த போலீசார் அந்த அம்மா ஒரு வழியா சமரசம் செஞ்சு அண்ணா நகர் பகுதி வீட்டிலேயே வந்து விட்டாங்க. இதன் காரணமா பள்ளிப்பாளையம் காவல் நிலைய பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுச்சுங்க. தொடர்ந்து வீடியோக்களை பார்க்க நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.